ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெள்ளியங்கிரி அடிவாரம் வந்துட்டோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளியங்கிரி மலை ஏற போகிறோம். ஸோ இதுதாங்க வெள்ளியங்கிரியோட அடிவாரம். பசங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிட்டாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலை ஏற போகிறோங்க. இப்போ வரையும் நான் கேட்ட எல்லாரும் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ப்ரோ எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரிஸ்க்குன்னு தான் சொல்கிறாங்களே.
ஆமா,
அது கேட்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஏற ஆரம்பிக்கலாம்.
சிவன் மேல பாரத்தை போட்டு
அது இல்லாமல் ஒன்றே ஒன்று சொல்லணுங்க, கொஞ்சம் ரிஸ்க்கு தான், கூட இருக்கவங்கள சேஃபாக பார்த்துக்கணும்னு நான் நம்புகிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானம் தராங்க ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா இது வழங்குறது பார்த்தீங்கன்னா தி சென்னை சில்க்கு. ஸோ அடிவாரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. நானும் வாங்கியாச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. இங்கே தான் என்ட்ரன்ஸ். ஆமாம், இங்கேருந்து தான் நம்ம நடக்க போகிறோம். சரி ஓகேங்க, அப்படியே வாங்க போகலாம். எவ்வளோண்ணே? பெரிய பாட்டில் எங்கடா? ரெண்டு பாட்டில் இருக்குடா. இது வேணாடா, இது வச்சிடறேன்.
திரும்ப டஸ்ட்பின்ல திரும்ப கொண்டு வந்து
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கொம்பு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே தான் நம்ம போக போகிறோம். இதுதாங்க வெள்ளியங்கிரியோட அடிவாரம்னு சொல்கிறாங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செக்கிங்லாம் முடிஞ்சு இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம மூங்கில் கொம்புலாம் எடுத்துகிட்டு இங்கேருந்து தான் கிளம்ப போகிறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதாங்க என்ட்ரன்ஸு. ஸ்டார்டிங்கே உங்களுக்கு பார்த்தா தெரியும், சும்மா அப்படி நிற்க ஏறுதுங்க மேலே. பையன் பார்த்தீங்கன்னா என்னென்னு கேட்குறான்.
பண்ணு பண்ணு
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கீழேருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்கும். இப்போயே பாதி பேர் அவுட்டு.
பாத்துடா டேய்.
போலாமா?
வாங்கடா.
இதுக்கே
ஏய் இருடா, இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருடா.
என்னடா
என்னடா இது?
ஆ கீழே கீழே காட்டினேன், இப்படி இருக்கு பாருங்க கீழே.
இருடா, அஞ்சு நிமிஷம்டா.
செம்ம டவுன்ல. ஆமாண்ணே, நான்லாம் அப்பப்போ போவேண்ணே, வருஷம் வருஷம் போவோம் பருவதமலை. ஃபர்ஸ்ட்டு படிக்கட்டு, ரெண்டாவது பாறை, மூணாவது கெடப்பாறை பாதை.
பத்து மலை தான் கஷ்டம்ன்றாங்க. பத்து மலை தான் கஷ்டமாங்க.
தெரியல எப்படின்னு.
நேற்று நைட்டு கிளம்புனோம், ஒம்பது மணிக்கு கிளம்புனோம்.
இப்போதான் வரீங்களேவா?
இல்லை வந்துட்டோம், காலையிலே வந்துட்டோம். ஈசா போயிட்டு வந்தோம், அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம்.
நாங்களும் நேற்று கிளம்புனோம்.
ஆ
ஆ ப்ரோ நைட்டு முடியல. நைட்டு எட்டு மணிக்கு கிளம்பணும். நைட்டு
ஆ
மருதமலை வந்து பார்த்துட்டு
மருதமலை போயிட்டு வந்தீங்களா?
மருதமலை ஈசா
ஈசா போனீங்க.
பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம்.
இல்லை ஃபஸ்ட்டு மலை இவ்வளோ ஹைட்டாக நிற்கிறது.
ம் நான் அங்கேயே அதான் சொன்னேன் உன்னை, இப்போ யாரும் சாக்ஸ் போடுறான்னு. ரெண்டு ஸ்டாப் வரைக்கும்
பஸ்லேயே நான் போகிறேன், ரெண்டு ஸ்டாப்பு மூணு ஸ்டாப்பு.
கமான் கமான் முடியும் வாங்க.
சைலண்டா போகிற, என்னதான் சொல்ல வர?
நம்மளால முடியுண்ணே, நம்மளால முடியாது எதுவுமே கிடையாது.
ஆ அவ்வளோதான்டா, போடா. இந்த ஒரு தன்னம்பிக்கை போதும்டா உனக்கு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு.
வா மச்சான் வா மச்சான், எத்தனை நாள் ஆச்சு உன்னை இப்படி பார்த்தேன்றான் பாரு. அந்த மாதிரி டைலாக் தான் போ.
ஆமா. எங்கடா அவனுங்க?
ஏய் நம்ம கூட வந்த ரெண்டு பேருமே காணோம்டா.
டேய் என்னடா சொல்ற?
ஏண்டா
டேய் ஃபர்ஸ்ட் மலையிலே காணுமாடா? ஏய் அதோ வராங்கடா. நான் அவர்கிட்ட பேசிட்டு அப்படியே போயிட்டே இருந்தேன். சரி நீங்க வருவீங்க வருவீங்க நானும் பாக்குறேன். அங்க போற டீ டீ சந்தோஷப்படுறோம். உன்னால முடியும் வாடா, முடியும் வா,
கமான்டா சந்தோஷ்.
உன்னால முடியும்.
ஏண்டா
ஏறு, ஓடாத வேணாம், ஓட சொல்லல நாங்க, நீங்க நடந்தே வாங்க.
முள்ளு இருக்காங்க.
முள்ளு ஏய் டேய் முள்ளுலாம் இருக்கும்டா, பாத்தோடா. அங்க உட்காந்துட்டீங்களா? போலாமா? வந்துட்டேன்.
போ போ, நான் லாஸ்ட்ல வரேன் போங்க.
புரியல. ஏ உன்னை அரி பார்த்துப்பான்டா.
ஒரே மயக்கமா இருக்கு, ஏதோ தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு போகலாம்.
கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும். நம்ம பொறுமையாக இருக்கிறது தாங்க நம்மக்கிட்டே இருக்குது. நம்ம ஸ்பீடாக ஏற்றுன்னு வச்சுக்கோங்களேன், ஏறிடலாம். அப்பா அப்படியே இங்கே வியூவை பாருங்கள். ஃபஸ்ட்டு மலை எவ்வளோ தூரம் ஏறி இருப்போம் நம்ம? ஃபிஃப்டி ஸ்டெப்.
அதுவே கம்மி.
என்னடா அதுக்கே உட்காந்துட்டான். ஐயா அவன் முடியும்டா, அவனால முடியும்டா. சந்தோஷ் உன்னால முடியும்டா.
சந்தோஷ்
சரி கொஞ்ச நேரம் உட்காரலாம்.
வந்தேன், அதான் ரொம்ப இதாயிடுச்சு.
புரியல.
நைட்டே இருக்கும். சரி, பகல் போய் பார்க்கலாம் வந்து.
கரெக்டாக எப்போ ஏற ஆரம்பிச்சிங்க?
இப்போ தான் மணி நாலுக்கு.
நாலா?
ஆ ம் மணி நாலே முக்காலா.
நாலு பத்து. நீங்கள் எந்த ஊர்?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரா?
ஆமாம்.
தனியாக வந்துடுவீங்களா?
என்ன ஆளுங்க வரதுக்கு வராங்க.
வராங்களா? நீங்கள் முன்னே போயிடுவீங்க.
நான் வெள்ளமான கோயில் போய் உட்காந்துக்கிறேன்னு வந்துட்டு.
சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா. நான் ஃபஸ்ட் டைம். சரி, பார்த்து போகிறீங்களா?
ஆ சரி சரி சார்.
பார்த்து போங்க, மேலே மீட் பண்ணுவோம். பார்த்து பொறுமையாக போங்க, சரிங்களா?
ஆ நீ வாங்க.
ஆ, தண்ணி எதனா குடிச்சிட்டு போங்க.
இல்லை தண்ணி இருக்கு.
சரி சரி. ஒரு வழியாக வந்துட்டோம்ல. முதல் மலை முடியுதா? ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா முதல் மலை ஏறி முடிச்சிட்டோங்க. என் கூட வந்த மூணு பேர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேர் வந்துன்னா வந்து ரீச் ஆகிட்டோம். ரொம்ப பொறுமையாக நடங்க, அவசரமே பட வேணாம். இந்த பாதை ஒரு அளவுக்கு நல்லா இருக்குடா. இல்லை அது ரொம்ப நெட்டு, செம்ம நெட்டு. கிட்டத்தட்ட உங்களுக்காகவே நாங்கள் என்ன கிருஷ்ணா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிருக்க மாட்டோம்.
ஆ
பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணோம்.
பண்ணிடுறேன்.
ப்ரோ அப்படியே போயிட்டு இருக்கேன், வாங்க ப்ரோ. பரவாயில்லடா சந்தோஷே, ஓகே தானே? ரெண்டாவது மலை பரவாயில்ல. வாடா வாடா, பொறுமையாக நடந்தாலே போயிடலாம்டா ஹரி.
இந்த மலை ஈஸியா தானே இருக்கு.
ஆ, இந்த மலை ஈஸி தான், எல்லாமே ஈஸி தான்.
இந்த மலை ஈஸியா தானே.
நம்ம பொறுமையாக நடக்கணும். இருக்கா ப்ரோ? சொன்ன இருக்கா? சரி ப்ரோ. இன்னும் மூணாவது மலை கிட்ட.
ஒரு மலை ஏறி இறங்கினா அப்படியே கண்டினியூவா ஏறிக்கிட்டே இருக்கும்ல. அப்போ அவ்வளோ ஹைட்டு பாரு.
ஆமா, ஹைட்டு ஏறிட்டே இருக்குல்ல.
நான் இது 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 ஈஸியா இருக்கு பாத்தியா?
இது ஈஸியா இருக்குடா.
இது ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ மூணாவது மலையில தண்ணி இருக்குன்னு சொல்றாங்களா, சொன்ன இருக்குன்னு சொல்றாங்களா?
ஆமா இருக்கும்.
அப்பா திருப்பி படிக்க ஸ்டார்ட் ஆகுதுடா. ஆனா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஸ்டார்ட் ஆகுது.
படிதான் மறுபடியும்.
உங்களுக்கு எத்தனை வருஷம் ஐயா இது? ஃபர்ஸ்ட் வருஷம் ஏறி பார்த்துட்டீங்களா?
ம்
சூப்பர் ஐயா.